Hi viewers, welcome to my YouTube channel. நான் உங்கள் nazim. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ப்ரூஃபில் மொத்தம் எத்தனை சிம் cards இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள் ப்ரூஃபை பயன்படுத்தி உங்களுக்கு தெரியாத நம்பர்ஸை உங்களுக்கு தெரியாத நபர்கள் பயன்படுத்தினா உங்கள் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? உங்கள் ப்ரூஃபில் உங்களுக்கு தெரியாத சில நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை எப்படி பிளாக் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டிக் பண்ணி விட்டுருங்க. நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்கள் மொபைலில் க்ரோம் ஓப்பன் பண்ணிங்க. அதில் tafcop.digital.com அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை கிளிக் பண்ணிங்க. TAFCOP அப்படின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பரும் ஒரு கேப்சாவை என்ட்ரு பண்ண சொல்லும். உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி அந்த கேப்சாவை ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபியை நீங்கள் ஆட்டோ ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் மொத்தம் எத்தனை சிம் cards இருக்குது அப்படின்னு ஃபுல்லாகவே காட்டிடும். இப்போ நான் சாம்பிளுக்கு என்னோடய நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். என்னோடய ப்ரூஃபில் மொத்தம் 4 சிம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுது. இதில் 3 சிம்மு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு நம்பர் எனக்கு தெரியாத நம்பராக இருக்குது. அந்த நம்பரை டிக் பண்ணி not my number அப்படின்னு ரிப்போர்ட்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் புகார் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சில நாள் வரைக்கும் அந்த நம்பர் ஒர்க்கிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்பர் பிளாக் ஆகிடும். அந்த நம்பரை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக டவர் கட் ஆகி அந்த சிம்மு டெட் ஆகிடும். அந்த சிம்மை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கம்பெனி தரப்பில் கேட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்களோட சொந்த ப்ரூஃபை கொடுத்து தான் அந்த சிம் கார்டை வாங்கிக்க சொல்லுவாங்க. இப்போது உங்கள் ப்ரூஃப்லேருந்து வேறு எந்த நம்பருமே இல்லைங்கிற மன திருப்தியோடு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இது போல் பயனுள்ள தகவல்கள் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.